Welcome to Raji Nalabagam. இன்றைக்கி பாசிப்பயிறு சுயந்தாங்க செய்ய போகிறோம். ஒரு ஹெல்த்தி டெசர்ட். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாசிப்பயிறு ஒரு கால் கிலோ நான் எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு கப் அளவு அப்படி மெஷர்மெண்ட் கூட எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு மணி நேரம் ஊறட்டும். பயிறு நல்லா கொஞ்சம் அது நீங்கள் தோல் எடுக்கிற அளவோ இல்லை ரெண்டாக உடையிற அளவு அது ஊறி இருந்தாவே போதும். இப்போ குக்கரில் சேர்த்துக்கலாம். அந்த பயிறு மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு விசில் விடுங்க, சரியாக இருக்கும். தண்ணி ரொம்பவும் சேர்க்க வேண்டாம், ஏன்னா தண்ணியை வடிக்கிற மாதிரி ஆயிரும். அப்படி இருந்தாலும் அந்த நேரம் கொஞ்சம் நீங்கள் வடிச்சிருங்க. மூணு விசில் கரெக்டாக இருக்கும். இப்போது பயிரோட அளவுலேருந்து ஒன்றரை கப் வெல்லம் சேர்த்துக்கோங்க. கால் கிண்ணம் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு ஆறுலேருந்து எட்டு ஏலக்காய் எல்லாத்தையும் ஒன்றா கலக்கி விடுங்க. பாகுபதம் தேவையில்லை, நல்லா கரைஞ்சி வந்தால் போதும். அதை வடிகட்டி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போது பயிர் வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கலாம். பாருங்க, தண்ணியெல்லாம் நல்லா அப்சர்வ் ஆகி பயிர் நல்லா குழஞ்சி வந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா அழுத்தி கொடுங்க. நல்லா எல்லா பயிரும் குழஞ்சி ஒன்றா அப்படியே பெ பிணைஞ்ச மாதிரி வரணும். அதுக்கப்புறம் ஒரு முடி ஒரு கப்பு கிண்ணம், இப்போ பயிர் எடுக்கிறோம்ல அதே அளவு தேங்காய், கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு சும்மா பிஞ்சளவு துளி உப்பு சேர்த்துட்டு அந்த வெல்லம் பாவு நம்ம காய்ச்சினதையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இதுதான் முக்கியம். நல்லா கைவிடாமல் கொஞ்சம் நல்லா கெட்டியாக வர்ற வரைக்கும் கிளறி கொடுத்துட்டே இருங்க. ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய்யும் நிறையா சேர்க்க வேண்டாம், அப்புறம் ரொம்ப இலகிரும். அது நம்ம கையில் ஒட்டாமல் வர்றதுக்காக தான் நெய் சேர்க்குறோம். இந்த மாதிரி இறுக்கி கெட்டியாக வந்தவுடனே அதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. அது நல்லா ஆறட்டும். அது பாருங்கள், கையில் பிடிக்கும்போது இப்படி ஒட்டாமல் வரணும். இதுதான் கரெக்டான பதம். இப்போ மைதா மாவு கால் கிலோ, ஒரு கப் அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த மாவுக்கு உப்பு ஒரு கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு அதையும் தண்ணி சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த பதம் தான் கரெக்டாக இருக்கணும். மாவு அப்புறம் வந்து உருண்டை வந்து ஒட்டாமல் இருக்கும். அதாவது ரொம்பவும் தண்ணியாக இல்லாமல் கெட்டியாக இருக்கணும். இப்போ உருண்டைகளை பிடிச்சி வச்சுக்கலாம். உங்களுக்கு என்ன சைஸ் தேவையோ, சின்னதோ பெருசோ இந்த மாதிரி உருண்டைகளாக பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போது மாவில் போட்டு எடுக்கும்போது பாருங்கள், கரையாமல் வரணும். மாவில் வந்து அந்த பால் வந்து கரெக்டாக கோட்டிங் பிடிச்சிருக்கணும். இது கரெக்டானது. இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சதும் மிதமான சூட்டில் வச்சுட்டு ஒன்று ஒன்றா போடலாம். ரொம்ப நேரம் வேக விட தேவையில்லை. மேலே எம்பி வந்த உடனே விரட்டி விட்டு எடுத்துடலாம். ஏன்னா மைதா மாவு சீக்கிரம் வெந்துடும். உள்ளே இருக்கிற ஸ்டஃபிங்கு நம்ம ஆல்ரெடி எல்லாம் ரெடி பண்ணி வச்சது தான். அதனால் ரொம்ப நேரம் வேக விட தேவையில்லை. இது ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன்.
சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.